TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் சிறு குறு விவசாய குடும்பங்களுக்கு ரூபாய் 6000 வழங்கும் திட்டத்தை முதல்வர் அவர்கள் வரும் பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் இருந்து ஒரு சில முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. வேளாண்மையில் இரு மடங்கு உற்பத்தி, விவசாயிகளுக்கு மும்மடங்கு வருமானம் என்னும் கொள்கையை அடிப்படையாக கொண்டு வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் விதமாக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் சிறு குறு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதமர் கிசான் சம்மான் நிதி திட்டம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோரக்பூரில் வரும் 24ஆம் தேதி பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட உள்ளது. அதே நாளில் தமிழ்நாட்டில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர், மத்திய ரயில்வே மற்றும் நிலக்கரித்துறை மந்திரி முன்னிலையில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. விவசாயிகள் பயிர் சாகுபடிக்கு தேவையான இடுபொருட்களை குறித்த நேரத்தில் கொள்முதல் செய்து அதிக விளைச்சல் பெற்று பண்ணை வருவாயை உயர்த்த உதவியாக ஒரு தவணைக்கு ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2 ஹெக்டேர் வரையிலான சாகுபடி நிலங்களை உடைய தகுதி வாய்ந்த விவசாய குடும்பங்களுக்கு மொத்தம் 6000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் முதல் தவணை தொகையாக தகுதியுள்ள ஒவ்வொரு சிறு குறு விவசாய குடும்பத்திற்கும் ரூபாய் 2000 வீதம் இவ்விழாவில் வழங்கப்பட உள்ளது. இவ்விழாவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்ட விளக்க சிறப்பு கூட்டம் நடைபெறவும் உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.